அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அரசியல் வந்து நாளுக்கு நாள் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் 8 மாதம்தான் இருக்குது தமிழக சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கிறதுக்கு. ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு கூட்டணி கணக்கு போட்டு எல்லாருமே வந்து கூட்டணிக்கு வந்து ஆள் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்குறாரு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுற்றுப்பயணம் வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டாரு. தமிழக வெற்றி கழகம் 2 கோடி உறுப்பினர்கள் அப்படிங்கிற ஒரு பயணத்தோடு அவங்களும் வந்து தேர்தல் களத்தில் இறங்குறாங்க. ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அவங்க வந்து வேட்பாளரெல்லாம் அறிவித்து அவங்களும் வந்து தேர்தல் பணிகள் வந்து ஆற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாருமே வந்து 2026 சட்டசபை தேர்தலில் நம்ம வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்துடணும் அப்படிங்கிற கனவோடு எல்லாருமே வந்து அவங்கவுங்க பிரச்சாரத்தை வந்து துவங்குறாங்க. ஒரு அரசியல் கட்சியாக அவங்க செய்ய வேண்டியதை அதை பூரா செய்கிறாங்க. ஆனால் எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல. அதிமுக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் தொண்டர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அரசியலை எப்படி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அதிமுக இரு பிளவாக பிளவுபட்டவொன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படிங்கிற இரு பிரிவுகளாக தான் இன்றைக்கி அதிமுகவே வந்து செயல்பட்டுருக்கு. அதிமுகவுக்கு நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும், பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டணியா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த கூட்டணி வந்து சந்தர்ப்பவாதத்திலையும் நிர்பந்தத்திலையும் தான் வந்து இந்த கூட்டணியே வந்து ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் வந்து இந்த கூட்டணி வந்து நியாயப்படுத்தி பேசினாலும் மக்கள் வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இந்த கூட்டணி வந்து எப்படி அமைஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் வந்து எண்ணத்தில் இருக்கிறாங்க. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் வந்து ஒரு அறிவுறுத்தலை கூறியிருக்காங்க. எந்த ஒரு மதிப்புமிக்க தலைவர்களையும் வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு வந்து ஏதாவது கருத்துக்களை சொல்லி அது விவாத பொருளாக மாறிடக்கூடாது, நீங்கள் வந்து அமைதி காத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து பேசினதாக ஒரு தகவலும் வந்து வெளியாயிருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா சென்னை வேப்பேரி ஒய்எம்சி மகாலில் ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் அரசியல் ஆலோசகராக பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுமே வந்து ஒரு மேடையில் வந்து பேசினாங்க. அதில் சொன்னாங்க, நம்ம யாரையும் எதிர்பார்த்து அரசியல் செய்ய வேண்டியதில்லை, நம்ம யார் பின்னாடியும் போக வேண்டியதில்லை அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே அது சொன்னாங்க. நம்ம வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா இவர்களுடைய கருத்துக்களை, இவர்களுடைய கொள்கைகளை தான் நம்ம வந்து 2026 அரசியல் வரைக்கும் நம்ம வந்து கொண்டு போகணும், தேர்தல் வரைக்கும் கொண்டு போகணும். நமக்கு வந்து அவங்க தான் முக்கியம், அவர்கள் வழியில் தான் நம்ம வந்து அரசியல் நடத்துகிறோம். மக்கள் நமக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நம்ம வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் நிற்கும் போதே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. எவ்வளவோ வந்து சட்ட போராட்டங்கள் நம்ம நடத்திக்கிட்டு இருந்தாலுமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கொள்கைகளை தான் நம்ம வந்து நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லியும் அந்த மேடையில் வந்து பேசினாங்க. எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, ஓபிஎஸ் வந்து புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறாரு, அதுக்காக தான் இந்த அவசர ஆலோசனை கூட்டம் அப்படிலாம் கூட சொன்னாங்க. பிஜேபி வந்து ஓபிஎஸ்ஸை வந்து கைவிட்டுருச்சு, அதனால அடுத்த முடிவு எடுக்கிறதுக்காகத்தான் பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. இங்கே அதிமுகவை ஒருங்கிணைக்கிறது தான் ஒரே வழி அப்படிங்கிறது தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. கட்சியில் இணைவதை பற்றி எனக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது. 2026 அம்மாவினுடைய ஆட்சி அமைய வேண்டும், அதுதான் எங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறதையும் வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமியோட சமீபத்தில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறாரு. செய்தியாளர் வந்து கேட்டிருக்கிறாங்க, ஓபிஎஸ் வந்து கட்சியில் இணையிறதுக்கு எந்த நிபந்தனையும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அப்படின்னு சொன்னதுக்கு, அதெல்லாம் காலம் கடந்து போச்சுன்னு சொல்லி அந்த அந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த சொன்ன வார்த்தையை வந்து ரொம்ப உதாசீனப்படுத்தியிருக்கிறாரு. இப்படி இருக்கிற அரசியலை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் இங்கே தொண்டருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு விதத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. நான் எந்த காலத்துலையும் வந்து கட்சிங்கிறத ஆரம்பிக்க மாட்டேன், கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏன் இதனால் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை உருவாக்குறாரு. அந்த கட்சியை வந்து இராணுவ கட்டுக்கோப்போடு இதுவரையிலுமே வந்து வந்திருக்கிறாங்க. அவர் வழியில் வந்து நம்ம பின்பற்றி வந்திருக்கோம். அந்த கட்சிக்கு வந்து எந்த விதமான இழுக்கும் ஏற்படக்கூடாது, நம்மால் எந்த பிரச்சனையும் அதில் வந்து ஏற்பட்டக்கூடாது, நம்ம வந்து கட்சியை ஆரம்பித்து ஏதாவது ஒரு தொய்வு ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து இருக்குது. அதனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்கிறாங்க, நான் வந்து கட்சி ஆரம்பிக்கணுங்கிற அந்த எண்ணமே வந்து கிடையாது, நான் என்றைக்குமே ஒரு அதிமுக தொண்டனாக இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில் வந்தார். வந்துட்டு அந்த ஒரு எலெக்ஷனை கூட அவரால் தாக்கு பிடிக்க முடியல. மறுபடியும் போய் பிஜேபியோட வந்து கூட்டணியை வச்சுட்டார். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து 2019லேருந்தே வந்து பிஜேபி கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. அதிலிருந்து இதுவரையிலும் 2024 பாராளுமன்ற தேர்தல் வரையுமே வந்து கூட்டணியில் தான் வந்து இருக்கிறாங்க. பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பி தான் நாங்கள் வந்து கூட்டணி வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட இதுவரையிலும் வந்து பேசவும் கிடையாது. இங்கே பாஜகவினுடைய மாநில தலைமையாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுமே நேரடியாக வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து எந்த விதமான பேச்சுவார்த்தையும் வந்து நடத்தலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி போதும் அப்படிங்கிற மாதிரி தான் பிஜேபியினர் வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் ஓட்டு போடவும் மாட்டாங்க, பிஜேபி நம்பி யாரும் ஓட்டு போடவும் மாட்டாங்க. பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி நம்பி மக்கள் ஓட்டு போட தயாராகவும் இல்லை. அப்படி இருந்துமே எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பிஜேபி போய் கூட்டணியை வந்து வைக்கிறாங்க. அப்படி மோடி வரக்கூடாதுன்னு சொன்னவரோடு இன்றைக்கி வந்து பிஜேபி கூட்டணி வச்சிருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து 2 முறை தமிழகம் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து சந்தித்து எந்த விதமான பேச்சுவார்த்தையும் வந்து நடத்தலை. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து சொன்னாங்க, அமித்ஷா அவர்கள் வந்து என்னை சந்திக்காத ஒரு வருத்தமாக தான் இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்க. இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் பரபரப்பு என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த ஆலோசனை கூட்ட அந்த மேடையிலே வந்து சொல்லிட்டாங்க, செப்டம்பர் 4ஆம் தேதி வந்து மதுரையில் ஒரு மாபெரும் மாநாடு நடைபெற இருக்குது. அந்த மாநாட்டில் வந்து நம்மளுடைய கொள்கைகள், லட்சியங்கள் எல்லாமே வந்து நம்ம அவங்களுக்குள்ளே வந்து நம்ம எடுத்துரைப்போம். ஒரு சில விஷயங்களை வந்து தற்போது வெளியில் சொல்ல முடியும், ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து சொல்ல முடியாது. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு, அதாவது தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக வந்து இருக்கும், உங்களுடைய எண்ணம் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறதையும் வந்து அங்கே வந்து பேசியிருக்கிறாங்க. நம்ம மாநாடு துவங்குறதுக்கு முன்னாடியே வந்து மாவட்டந்தோறும் அந்த வருவாய் மாவட்டங்கள் இருக்கும் இல்லையா, அந்த வருவாய் மாவட்டங்கள் தோறும் ஒவ்வொரு ஆலோசனை கூட்டம் மாதிரி நடத்தி அந்த செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தி அதற்கு பின்னாடி தான் நம்ம வந்து ஒரு மாநாடை நடத்தி நம்ம வந்து அங்கே தான் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து தெளிவுபடுத்த போகிறோம் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனுடைய முதற்கட்டமாக தான் வருகிற ஞாயிற்றுக்கிழமை 20ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் இது மாவட்ட செயலாளருடைய செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நடைபெற இருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மேடையில் சொன்னதான் இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கமும் துணை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் பாண்டியன் அவர்களுமே வந்து இந்த குழுவில் வந்து இருப்பாங்க. அவங்க தான் வந்து மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை 20ஆம் தேதி பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் மாவட்ட செயல் வீரர்களுடைய கூட்டம் வந்து நடைபெற இருக்குது. இந்த கூட்டத்தில் வந்து வைத்திலிங்கம் அவர்களும் மனோஜ் பாண்டியன் அவர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அந்த செயல் வீரர்களுக்கு தகுந்த ஆலோசனையை கூறுவாங்க. முதற்கட்டமாக 20ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டம் வந்து நடைபெற இருக்குது. தொடக்கம் வந்து காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்த ஊர்லேருந்து ஆரம்பிக்குது. நன்றி, வணக்கம்.